ஆன்லைன் பிஜே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ பேர் துளசி மணி நாங்களா மஞ்சளையும் போடுற நீங்க தாலி போடுறது இல்ல அதுதான் சொல்றேன் தாலி போடுறாங்க அவங்க மஞ்சள் தாலி போடுறாங்க பெண்கள் ஏன் போடுறது இல்ல சரி சரி அதாவது இந்து சமயத்து பெண்கள் வந்து திருமணத்தின் போது தாலி என்ற பெயர்ல மஞ்சள் கயிறை நாங்கள் கழுத்துல போட்டுக் கொள்கிறோம் முஸ்லிம்கள் அந்த மாதிரி மஞ்ச கயிறு போடுவதில்லை தாலி போடுவதில் அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்தை திருமணத்தை பற்றி என்ன கருத்து வைத்திருக்கிற வாழ்க்கை ஒப்பந்தம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்தை சடங்காகவோ ஒரு சம்பிரதாயமாகவோ இஸ்லாம் வந்து திருமணத்தை கருதல இஸ்லாம் எப்படி கருது கேட்டா குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தங்கள் நீ எனக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் உனக்கு செய்கிறேன் உனக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்ன செய்வேன் நான் செஞ்சிருவேன் நீ எனக்கு அதே மாதிரி செய்ய அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துக்கு பேர் தான் திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம் செய்வதாக இருந்தா அதுக்கு என்னமாவது ஒரு சடங்கு இருக்குமா ஒரு இடத்தை விக்கிறோம் ஒருத்தர் வாங்குறாரு அதுக்கு என்ன செய்வோம் ஒன்னு பேசிக்கிறோம் இல்லாட்டி எழுதிக்குவோம் எழுதி கையெழுத்து போட்டு ரெண்டு பேரும் கையெழுத்து போடுவோம் அவ்வளவுதான தவிர அதுக்குன்னு ஏதாவது சடங்கு சம்பிரதாயம் இருக்குமானா இருக்காது அதே மாதிரி ஒரு கடையில் போய் ஒரு பொருளை கேட்கிறோம் இது எவ்வளவு விலைன்னு கேட்கிறோம் அவர் ஒரு விலையை சொல்றாரு நம்ம ஒரு விலையை கேட்கிறோம் பேரம் படிஞ்சு போச்சுன்னு சொன்னா ரூபாய் கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு வந்துருவோம் ஒப்பந்தம் அது ஒரு ஒப்பந்தம் அதே மாதிரி கல்யாணங்கிறது என்ன நான் இப்போ நான் புருஷனா இருக்கேன் நீ பொண்டாட்டி இருக்க ஒத்துக்கிறியான்னு கேட்கிறோம் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க இவங்களும் ஒத்துக்கிட்டாங்க முடிஞ்சு கல்யாணம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்தை வாழ்க்கை ஒப்பந்தம் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதற்கு அதுக்கு மேல சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் இருக்கக்கூடாது என்றால் என்னன்னு கேட்டா கல்யாணம் பண்ணி தரேன் இவர் சொல்லுவார் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி தர்றேன் அவங்க சம்மதம் வாங்கி அவர் மாப்பிள்ள கல்யாணம் முடிஞ்சு போச்சு ரெண்டு சாட்சி வேணும் கல்யாணம் நடந்து ரெண்டோ நூறோ இருக்கலாம் ரெண்டு இருக்கணும் எதுக்காக வேண்டிய ரெண்டு சாட்சி மறுத்தர கூடாது என்பதற்காக வேண்டி நாளைக்கு இல்லையா கல்யாணம்லாம் பண்ணலையே அப்படின்னு சொல்லிவிட்டால் பெண்களுக்கு பாதிப்பா போயிடும் குறஞ்சபட்சம் ரெண்டு சாட்சி இருந்தாங்கன்னா அவங்க வந்து கோர்ட்ல என்ன செய்வாங்க சொல்லுவாங்க பிரச்சனைக்கு அந்த பெண்களுக்கு ஒரு செக்யூரிட்டியா இருக்கும் அடுத்து வந்து திருமணத்திற்காக கல்யாணம் செய்யும் பொழுது ஆணு மண் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலும் பெண்களுக்கு நிறைய திருமணத்துல பாதிப்பு இருக்குது அதனால குழந்தை பெறுறதுல இருந்து சுமக்கிறதுல இருந்து அதை வளர்க்கறதுல இருந்து அப்படி பலவிதமான சிரமங்கள் வந்து பெண்களுக்கு இருக்கிறது அதுவே வேலைக்கு போற பெண்களா இருந்தா சிரமம் அங்கேயும் இங்கேயும் சிரமமாக இப்படி எல்லாம் பெண்கள் கஷ்டப்படுறதுனால குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அந்த ஒப்பந்தம் செய்யும் பொழுது ஆண்கள் பெண்களுக்கு ஒரு பெரும் தொகையை கொடுக்க வேண்டும் ஒரு லட்சம் கொடுக்கலாம் அஞ்சு லட்சம் அரபு நாடுகள் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரியால் ரூபா ஒரு ரியால்ங்கிறது அஞ்சு லட்சம் ரியால் வாங்கினா அறுபது லட்சம் ரூபாய் ஆச்சு அந்த மாதிரி பெண்களுக்கு தான் அங்க பெண்களை கிடப்பாங்க கல்யாணத்துக்கு ஒரு பெண் வந்து பெரிய தொகையை வாங்கி தன்னுடைய செக்யூரிட்டியை வைத்துக் கொள்வாள் இந்த கணவனால் கைவிடப்பட்டால் கூட அவளை பாதிக்காது அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி தொகை ஒன்று என்ன செய்யணும் ஒரு திருமணம் செய்யக்கூடிய மகன் கொடுக்கணும் இவ்வளவுதான் கல்யாணம் இஸ்லாத்தில் கல்யாணம் என்று சொன்னால் ஒரு செக்யூரிட்டி தொகை கொடுக்க வேண்டும் அது போக வந்து ரெண்டு சாட்சி இருக்க வேண்டும் ரெண்டு பேர் இந்த ஒப்பந்தத்தை வாயால் என்ன செய்யணும் சொல்ல வேண்டும் மொழிய வேண்டும் அவ்வளவுதான் மந்திரம் ஆயம் சடங்கு சம்பிரதாயம் ஒண்ணுமே கிடையாது ஒரு சுயமரியாதை திருமணத்துல கூட ஒரு மோதிரத்தையாவது மாத்தணும் ஒரு மாலையாவது மாத்தணும் அது கூட இஸ்லாத்துல இஸ்லாமிய திருமணத்தில் கிடையாது அதனால தான் இஸ்லாத்துல என்ன இல்லைன்னா தாலி எல்லாம் கிடையாது அந்த தாலிங்கிறது என்ன என்று பாத்தீங்கன்னு சொன்னா அது அந்த திருமணத்தை வந்து ஒரு தவிர்க்க முடியாத பிரிக்க முடியாத காலமெல்லாம் இருந்தே தீர வேண்டிய ஒரு பந்தம் காட்டுவதற்கு தான் இந்த தாலிங்கிற ஒரு பழக்கத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க அந்த திருமணத்தை தாலி என்ற பெயர்ல திருமணத்தில் ஈடுபட்ட பிறகு கணவன் வந்து ஆண்மையற்றவனா இருந்தாலும் நீ அவனோட தான் இருக்கணும் அவன் வந்து குடிகாரனா இருந்தாலும் அதை விட்டு பிரியக்கூடாது அவன் ரொம்ப கொடூரமானவனா இருந்தாலும் அவன் தான் புருஷன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்கிற மாதிரியா அந்த அந்த சென்டிமெண்ட் அவங்களுடைய மனசுல வந்து இந்த ஒரு நம்பிக்கை உண்டாக்குறதுக்கு தான் இந்த தாலிங்கிறத போட்டு என்ன ஒரு புனிதமான ஒன்றாக கருதுறாங்க தாலி அறுக்கிறதுக்குன்னு என்ன செய்வாங்க ஒரு விதமான நிகழ்ச்சி நடத்துவாங்க அதெல்லாம் இந்த பெண்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்னத்தை இழந்துட்ட மாதிரி நினைப்பாங்க அதெல்லாம் வந்து வே இதெல்லாம் தேவையற்ற ஒரு விஷயம் இஸ்லாம் நினைத்து இந்த மாதிரி சடங்கு எல்லாம் இல்ல திருமணத்துக்கு ஒரு அடையாளத்துக்காக வேண்டிய தாலி என்று சொன்னா ஆம்பளைக்கும் இந்த அடையாளத்தை கூட இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா ஆம்பளைக்கு எங்க அடையாளம் ஆம்பளை கல்யாணம் பண்ணிட்டாங்க அடையாளம் இருக்குதா கேட்டு தானே தெரிஞ்சுக்கிறோம் அது மாதிரி கேட்டு தெரிஞ்சுட்டு போறோம் ஆம்பளை கல்யாணம் பண்ணதை விசாரிச்சு தெரிஞ்சுக்கிற மாதிரி நண்பர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி பொம்பளை கல்யாணம் பண்ணதை நிச்சயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதுல மூட நம்பிக்கை என்ன பண்றாங்க கேட்டா தாலி ஒரு கை இரண்டு வச்சிக்கிறங்களே அது அருந்து போச்சுன்னு வைங்க நடந்துடும் ஒரு கயிறு கயிறுத்து போனா அறந்துதான் போயுல கிடக்குமா அது இத்து போய் அறுந்து போனா என்ன செய்வாங்க அந்த பெண்கள் பாடு அது உள்ளதான் கணவன் இருக்கிற மாதிரி இந்த தாலிக்கு உள்ளதான் கணவனுடைய உயிர் உடன்படிக்கை எல்லாம் அடங்கி இருக்கிற மாதிரி இயற்கையை அந்த போனா கூட அதுக்கு அவர்கள் பதறுவதும் அதுக்காக வேண்டி கவலைப்படுவதும் அதுக்காக வேண்டி ஜோசியர்கள்ட்ட கொண்டு போய் பரிகாரம் கேட்பதும் அதுக்காக வேண்டி பல ஆயிரக்கணக்கான ரூபாயில கொடுத்து ஏமாறுவதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அது போல அருந்து போனா கூட அருந்து போச்சுன்னு சொல்லவே கூடாதுங்கிறாங்க தாலி பெருகிருச்சுன்னு தான் சொல்லணும் பெருகிருச்சுன்னு ஒரு ரெண்டு தனியா போச்சா பெருசு ரெண்டா தானும் ஆனா என்ன செய்வாங்க தாலி தாலி அருந்துருச்சுன்னு சொல்வது கூட தப்பு தாலி பெருகி விட்டது இந்த மாதிரைகளும் கலந்திருக்கிறது பிற்காலத்துல ஒரு பழக்கம் எல்லாம் சங்க காலத்துல எல்லாம் இருந்தது இல்லை இந்து சமுதாயத்தில் இருந்தது இல்ல பிற்காலத்தில் நினைஞ்சிருக்க இந்த மாதிரி ஒரு பழக்கம் உண்டாகி வந்து நுழைஞ்சிருக்கே தவிர கல்யாணம் என்பதற்கு வந்து இந்த தாலி இந்த மாதிரியான ஒரு அடையாளங்கள்லாம் எல்லாம் தேவையில்லை ஒருத்தர் ஒருத்தர் அன்பு வேண்டும் ஒரு அக்ரிமெண்ட் வேண்டும் ஒரு சமூக பாதுகாப்பு வேண்டும் அதான் திருமணத்துக்கு தேவையானதுங்கிற காரணத்தினால இஸ்லாத்துல உங்கள்ட்ட இஸ்லாமிய திருமணம் நடைமுறையில இருக்காதுன்னு கேட்டா தொண்ணூறு சதவீதம் இல்ல இவங்க பண்ற விட தாண்டி தான் இருக்கிறது சொன்ன மாதிரியா கல்யாணம் பண்றாங்க ஆடம்பரம் பண்றாங்க பயங்கரமான பொருள் விரயம் பண்றாங்க ஆடல் பாடல் கச்சேரிகள் வைக்கிறாங்க மந்திரங்கள்லாம் இஸ்லாத்தில் இல்லைன்னு சொல்லும்போது போது கூட எங்களை மாதிரி ஒரு மத குருவை கூட்டிட்டு போய் அதுக்கு என்ன செய்யறாங்க கல்யாணத்துக்குன்னு மந்திரங்கள்லாம் ஓதத்தான் செய்யறாங்க ஆனா இஸ்லாத்தில் இல்ல குரானில் இப்படி எங்களுக்கு இல்லை நபிகள் நாயகம் அப்படி சொல்லவில்லை அரபு நாடுகள்ல இந்த மாதிரி திருமணமே கிடையாது நபிகள் நாயகம் பிறந்த ஊர்ல எங்க சமூக மக்கள் என்ன பண்றாங்க பெண்களுக்கு செக்யூரிட்டி தொகை கொடுக்க சொன்னா பெண்கள்ட்ட டவுரி வாங்குறான் எங்காலத்து அதிகமா வாங்குறான் மற்ற சமுதாய மக்களை விட எங்க மக்கள் அதிகமாக வாங்குறான் லட்ச கணக்கில் என்ன செய்யறான் வாங்குறான் கிலோ கணக்கில் நகை கேட்கறான் இதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு செயல் இவங்களை பார்த்து நீங்க இஸ்லாத்தை வழங்கக்கூடாது திருமணத்தின் பெயர் அதே மாதிரி தாலி இருக்குதுல தாலியும் கட்டுறான் இவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன் தாலியை வந்து வேற பேர்ல கட்டுறான் என்ன கட்டுற கரிச மணின்னு சொல்லுவாங்க கடுகு மணிம்பாங்க அது வந்து என்ன செய்யறது புருஷன் கட்டுறதுக்கு பதிலாக அந்த புருஷனுடைய அக்காவது தங்கச்சியை போய் என்ன செய்வாங்க தனியார் ரூம்ல போய் கட்டி விடுவாங்க அது அதே மாதிரி இந்த தாலில ஒரு இருக்கக்கூடிய அதே மாதிரியான நம்பிக்கை இந்த கரிசமணி சொல்றாங்களே அதுலயும் இருக்கிறது இதெல்லாம் இஸ்லாத்தில் உள்ளது கிடையாது முஸ்லீம்கள் அது செய்கிறார்கள் இஸ்லாத்தை பற்றி அறியாத காரணத்தினால் இப்படி எல்லாம் இஸ்லாத்துல இல்ல என்பது தெரியாத காரணத்தினால் இது செய்யறாங்க என்பதையும் அடுத்த கேட்ட கூடாதுல இதெல்லாம் உங்க சமுதாயத்தில் இருக்குது நான் பார்த்திருக்கேன்டா அப்புறம் நாங்க தலை அதுதான் நானே முந்திக்கிட்டேன் முஸ்லீம்கள்ட்டையும் இந்த மூட நம்பிக்கைகள் இருக்கிறது அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இஸ்லாம் என்னங்கிறது புரிந்து கொள்ள வேண்டும் ஆன்லைன் பிஏ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ